அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்றைய தினம் தைப்பூச திருநாள், மாதத்தின் முதல் நாள், தை ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் ரெண்டு கைகள்லையும் இந்த பொருளை வச்சுட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டுங்க. நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிச்சயமாக முருகனருளால் நடக்குங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வலது கையில் கோதுமை வச்சுக்கோங்க, இடது கையில் துவரையை வச்சுக்கோங்க. கண்களை இறுக மூடிட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து மனதார முருகனை நினச்சி, முருகா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தீமைகள் அழிந்து நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தீமைகள் தான். அது எல்லாம் சரியாகி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உண்டாகணும், நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கணும்னு முருகப்பெருமானை வேண்டிட்டு அந்த கோதுமையும் துவரையும் புறாவிற்கு அல்லது பசுவிற்கு உணவாக கொடுத்துருங்க. அல்லது ஏதாவது ஒரு விருட்சத்துக்கு அடியில் தூவி விட்டுருங்க. கண்டிப்பாக அதை எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். இதனால் கர்ம வினை தீரும், நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை இன்றைய நாள் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இரவுக்குள்ளே செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.